இங்க ஒரு பொண்ணு அவ பாய் ஃப்ரெண்ட் கூட கடைக்கு போய் அவளுக்கு ஸ்லிப்பர்ஸ் வாங்கிட்டு இருக்கா. அவளோட பாய் ஃப்ரெண்ட் அவளுக்கு பின்னாடி நின்னுட்டு அங்க வேலை செய்யற பொண்ணுகிட்ட விலை அதிகமான ஸ்லிப்பர்ஸ் விலை கம்மியாவும் விலை கம்மியான ஸ்லிப்பர்ஸ் விலை அதிகமாவும் சொல்லுங்கன்னு சொல்றான். அங்க வேலை செய்யற பொண்ணு அதே மாதிரி விலை அதிகமான ஸ்லிப்பர்ஸ் விலை கம்மியா சொல்றா. இவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அங்க இருக்க எல்லா ஸ்லிப்பரோட விலையும் கேட்டுட்டு விலை அதிகமான ஸ்லிப்பர்னு நினைச்சு விலை கம்மியான ஸ்லிப்பர் ஒன்னு வாங்கிக்கிறா. இந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் பில் பே பண்ணும்போது அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட நீ பக்கத்துல இருக்க டீ ஷாப்ல டீ சாப்பிட்டுட்டு அதுக்குள்ள நான் அந்த ஸ்லிப்பரை வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்றான். இந்த பொண்ணு அங்க இருந்து போயிடுறா. அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அங்கிருந்து போனதும் இவன் அந்த ஸ்லிப்பருக்கான உண்மையான காசு கொடுத்து அந்த ஸ்லிப்பரை வாங்குறான். அங்க வேலை செய்யற பொண்ணு இவங்கிட்ட ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு கேக்குறா. இவன் உடனே நான் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டை ரொம்ப லவ் பண்றேன், ஆனா என்கிட்ட அவளுக்கு செலவு பண்றதுக்கு காசு தான் இல்லைன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்க எல்லா உண்மையும் உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லிடுங்க, அவங்க உங்களை உண்மையா லவ் பண்ணா நீங்க எப்படி இருந்தாலும் உங்களை அக்செப்ட் பண்ணிக்குவாங்கன்னு சொல்றா. இவன் அந்த பொண்ணுகிட்ட நான் உண்மையை சொல்லி என்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட மனசை கஷ்டப்படுத்த விரும்பலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் மறுபடியும் அந்த கடைக்கு போய் நான் அந்த ஸ்லிப்பர்ஸ் ரிட்டர்ன் பண்ணணும்னு சொல்றா. ஏன் அந்த ஸ்லிப்பர்ஸ் ரிட்டர்ன் பண்றீங்கன்னு அங்க வேலை செய்யற பொண்ணு கேக்குறா. இந்த பொண்ணு உடனே அந்த பைத்தியக்காரன் தான் எனக்கு இதை வாங்கி கொடுத்துட்டான், எனக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் வேணாம், எனக்கு காசு தான் வேணும், அதனால தான் நான் ரிட்டர்ன் பண்றேன்னு சொல்றா. அங்க வேலை செய்யற பொண்ணு அந்த ஸ்லிப்பருக்கான உண்மையான அமௌண்ட் மட்டும் தரா. இந்த பொண்ணு உடனே 300 ரூபாய் தான் தந்திருக்கீங்க, பேலன்ஸ் 200 ரூபாய் எங்கன்னு கேக்குறா. அப்போ அந்த கடைக்கு ஒருத்தன் வரான். அவன்கிட்ட இந்த பொண்ணு ரொம்ப க்ளோஸா நடந்துக்கிறா. அவன் இந்த பொண்ணுகிட்ட என்னாச்சுன்னு கேக்குறான். இவன் அவன்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் இங்க ஸ்லிப்பர் வாங்கிட்டு போனேன், அதை ரிட்டர்ன் பண்ணலான்னு வந்தா, ஆனா இவங்க கொஞ்சம் காசு தான் தராங்க, பேலன்ஸ் தரமாட்டாங்கன்னு சொல்றா. அவங்க பேசிட்டு இருக்க கேப்ல அங்க வேலை செய்யற பொண்ணு அவளே அந்த ஸ்லிப்பர்ஸை கட் பண்ணிட்டு இந்த ஸ்லிப்பர்ஸ் டேமேஜ் ஆயிருக்கு, சோ நான் ஃபுல் அமௌண்ட் தரமாட்டேன்னு சொல்றா. அப்ப அந்த பொண்ணு கூட வந்தவன் அந்த ஸ்லிப்பர்ஸோட உண்மையான விலையை கண்டுபிடிச்சிடறான். இந்த பொண்ணு உடனே விலை கம்மியான ஸ்லிப்பரை விலை அதிகம்னு சொல்லி விக்கிறீங்களா, இருங்க நான் இப்பயே உங்களை போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொல்றா. அங்க வேலை செய்யற பொண்ணு இவகிட்ட நீ இப்ப போலீஸ்க்கு கால் பண்ணினா உனக்கு இன்னொரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு இவன் கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்றா. இந்த பொண்ணு இவகிட்ட நீ என்ன வேணா பண்ணிக்கணும் போலீஸ்க்கு கால் பண்ண ட்ரை பண்றா. அங்க வேலை செய்யற பொண்ணு எல்லா உண்மையும் அந்த பொண்ணு கூட இருக்கவங்க கிட்ட சொல்றா. அவன் அந்த பொண்ணு திட்ட மாதிரி திட்டிட்டு எனக்கு எல்லா உண்மையுமே தெரியும், நாங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் காசுக்காக அவனை ஏமாத்துறோம்னு சொல்றான். அப்ப அந்த பொண்ணு கூட காலையில கடைக்கு வந்தவன் அந்த பொண்ணுக்கு கால் பண்றான். அங்க வேலை செய்யற பொண்ணு யாருக்கும் தெரியாம அந்த கால் அட்டன் பண்ணி விட்டுறா. இவங்க ரெண்டு பேரும் பேசுறத ஃபுல்லா அவன் கேட்டுறான். அவன் அந்த கடைக்கு வந்து எனக்கு உன்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருச்சு, இனிமே என்னோட மூஞ்சிலேயே முழிக்காதன்னு சொல்லி அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் திட்டுறான். இவன் அந்த கடையில வேலை செய்யற பொண்ணுக்கு அந்த கடையில இருக்கிற விலை அதிகமான ஸ்லிப்பர் ஒன்னு எடுத்து கொடுக்குறான். எல்லா உண்மையும் எனக்கு தெரிய வச்சதுக்கு தேங்க்யூன்னு சொல்றான்.